முழக்கமிடுவார் தோழர் வெற்றி. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஜனநாயக சக்திகளே,
சக்திகளே,
ஒன்றுபடுவோம், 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 ஜனநாயக சக்திகளே,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். ஜனநாயக சக்திகளே,
உழைக்கின்ற தமிழர்களே, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
உழைக்கின்ற தமிழர்களே, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மக்கள் அதிகாரம், நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், முறியடிப்போம், முறியடிப்போம்.
மக்கள் அதிகாரம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். முறியடிப்போம், முறியடிப்போம்.
பல பல தேசிய இனங்கள், பல்வேறு மாநிலங்கள்,
பல பல தேசிய இனங்கள், பல்வேறு மாநிலங்கள்,
தேர்தல் மட்டும் ஒரே தேர்தல்,
தேர்தல் மட்டும் ஒரே தேர்தல்.
சனாதன பாசிசத்தின் திறவுகோலே ஒரே தேர்தல், ஜனநாயகத்தை ஒழித்து கட்ட
சனாதன பாசிசத்தின் திறவுகோலே ஒரே தேர்தல். ஜனநாயகத்தை ஒழித்து கட்ட
வழி செய்ய ஒரே தேர்தல், மாநில அரசுகளின் உரிமை பறிக்க ஒரே தேர்தல், ஒரே நாடே இல்லாத போது
வழி செய்ய ஒரே தேர்தல். மாநில அரசுகளின் உரிமை பறிக்க ஒரே தேர்தல். ஒரே நாடே இல்லாத போது
ஒரே தேர்தல் என்பது இங்கே
ஒரே தேர்தல் என்பது இங்கே
பாசிச காட்டாட்சியாக இந்தியாவை மாற்றும் தேர்தல்.
பாசிச காட்டாட்சியாக இந்தியாவை மாற்றும் தேர்தல்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
தனி தனி மாநில அரசை பாசிச மயமாக்கி மத்தியிலே அதிகாரத்தை குவிக்கின்ற சூழ்ச்சி இது.
தனி தனி மாநில அரசை பாசிச மயமாக்கி மத்தியிலே அதிகாரத்தை குவிக்கின்ற சூழ்ச்சி இது.
முடியாது, முடியாது, மறைத்து விட முடியாது.
முடியாது, முடியாது, மறைத்து விட முடியாது.
உனது சூழ்ச்சிகளை மறைத்து விட முடியாது.
உனது சூழ்ச்சிகளை மறைத்து விட முடியாது.
பாசிச பாஜக மாநில அரசுகளை அடியோடு ஒழித்து கட்ட அடி போடும் சூழ்ச்சியை மறைத்திட முடியாது.
பாசிச பாஜக மாநில அரசுகளை அடியோடு ஒழித்து கட்ட அடி போடும் சூழ்ச்சியை மறைத்திட முடியாது.
கசக்குதுங்க, கசக்குது.
கசக்குதுங்க, கசக்குது.
பாசிச சக்திகளுக்கு,
பாசிச சக்திகளுக்கு, சனாதன சக்திகளுக்கு சட்டப்படி அமைந்த நாடு ஜனநாயக ஆட்சி முறை,
சனாதன சக்திகளுக்கு சட்டப்படி அமைந்த நாடு ஜனநாயக ஆட்சி முறை, சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம் என்று சொன்னால்
சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம் என்று சொன்னால்
கசக்குதுங்க, கசக்குது.
கசக்குதுங்க, கசக்குது.
துடிக்கிறான், துடிக்கிறான்.
துடிக்கிறார், துடிக்கிறார்.
மாநில அரசுகளை மெல்ல மெல்ல ஒழித்து கட்டி ஒரே நாடு ஒரே தேர்தல், சர்வாதிகார சதிகளில் ஈடுபட துடிக்கிறான்.
மாநில அரசுகளை மெல்ல மெல்ல ஒழித்து கட்டி ஒரே நாடு ஒரே தேர்தல். சர்வாதிகார சதிகளில் ஈடுபட துடிக்கிறான்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
ஒரே மாநில தேர்தல் இனி
ஒரே மாநில தேர்தல் இனி
இடையிலே கலைந்தாலும்
இடையிலே கலைந்தாலும் ஒரே தேர்தல் என்று சொன்னால்
ஒரே தேர்தல் என்று சொன்னால் அடுத்து வரும் ஐந்தாண்டும் அந்த மாநில அரசுக்கு தேர்தலே கிடையாது.
அடுத்த வரும் ஐந்தாண்டும் அந்த மாநில அரசுக்கு தேர்தலே கிடையாது.
நேரடியாக அந்த மாநிலம் பாஜக ஆளப்படும்.
நேரடியாக அந்த மாநிலம் பாஜகவால் ஆளப்படும்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
இந்த சூழ்ச்சியை உணர்ந்திடுவோம்.
இந்த சூழ்ச்சியை உணர்ந்திடுவோம்.
கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திராவில் ஒரு காலம் தேர்தல் மூலம்
கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திராவில் ஒரு காலம் தேர்தல் மூலம்
பாசிச பாஜக ஆட்சி பிடிக்க முடியாது.
பாசிச பாஜக ஆட்சி பிடிக்க முடியாது.
ஒரே நாடு ஒரே தேர்தலில் எளிதாக தமிழ்நாட்டை கலைத்துவிட்டு பாஜக நேரடியாக ஆள முடியும்.
ஒரே நாடு ஒரே தேர்தலில் எளிதாக தமிழ்நாட்டை கலைத்துவிட்டு பாஜக நேரடியாக ஆள முடியும்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
இந்த சூழ்ச்சியை உணர்ந்திடுவோம்.
இந்த சூழ்ச்சியை உணர்ந்திடுவோம்.
தேர்தல் மூலம் ஆட்சி பிடித்த பாசிச பாஜக
தேர்தல் மூலம் ஆட்சி பிடித்த பாசிச பாஜக
மாநில தேர்தல்களை அடியோடு ஒழிக்கிறீங்க.
மாநில தேர்தல்களை அடியோடு ஒழித்திடுங்கள்.
புரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம்.
புரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம்.
பாசிச சதிகார
பாசிச சதிகார சூழ்ச்சிகளை புரிந்து கொள்வோம்.
சூழ்ச்சிகளை புரிந்து கொள்வோம். முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறி அடிப்போம், முறி அடிப்போம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
பாசிச பாஜகவின் நேரடி தாக்குதல், பாசிச தாக்குதல் திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பாசிச பாஜகவின் நேரடி தாக்குதல், பாசிச தாக்குதல். திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பாசிச மோடி அரசை ஒரே நாடு ஒரே தேர்தல்
பாசிச மோடி அரசை ஒரே நாடு ஒரே தேர்தல்
அமைச்சரவை முடிவினை உடனே திரும்ப பெறு.
அமைச்சரவை முடிவினை உடனே திரும்ப பெறு.
இறுதியாக நன்றி உரையாற்ற புரட்சிகர மாணவர் இளைஞர் முனை மாவட்ட இணை செயலாளர் தோழர் வழக்கறிஞர் தங்கராஜ் அவர்களை அழைக்கிறேன்.
இந்த இனிய பொழுதிலே இந்த கண்டன உரையாற்றிய தோழர்களுக்கும் மற்றும் திருவண்ணாமலை வாழ் பொதுமக்களுக்கும் இந்த கண்டன உரையில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பிற மக்களுக்கும் மற்றும் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஜனநாயக சக்திகளின்
ஜனநாயக சக்திகளின் ஒன்றுபட்ட ஆர்ப்பாட்டம்.
ஒன்றுபட்ட ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், வீழ்த்திடுவோம், வீழ்த்திடுவோம், R S S B J P, R S S B J P, ஒரே நாடு ஒரே தேர்தல், திட்டத்தை வீழ்த்திடுவோம்,
வெல்லட்டும், வெல்லட்டும். வீழ்த்திடுவோம், வீழ்த்திடுவோம். R S S B J P, R S S B J P. ஒரே நாடு ஒரே தேர்தல். திட்டத்தை வீழ்த்திடுவோம்.
என்ன என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் கோசம் எதனா போடும் கோசம்.
ஜிந்தாபாத், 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 இன்குலாப் ஜிந்தாபாத், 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 இன்குலாப் ஜிந்தாபாத். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். R S S B J P கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கரை, அவமதித்த அமித்ஷாவை, அவமதித்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், பாசிச பாஜகவை, பாசிச பாஜகவை, மக்களிடம் மன்னிப்பு கேள்,
அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பாசிச பாஜகவை, பாசிச பாஜகவை மக்களிடம் மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஐ, பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஐ, பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஐ, பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஐ வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜனநாயக சக்திகள் கண்டிக்கின்றோம், ஜனநாயக சக்திகள் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை, இழிவுபடுத்திய அமித்ஷாவை, இழிவுபடுத்திய அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சார் ஓகே, உங்கள் புள்ளி இந்த ரவுண்ட் புள்ளி உங்கள் முகத்திலே இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.